வணக்கம் வெங்கட்.
வணக்கம் பாலா.
இது வந்துட்டு ஒரு முன்னோட்டம் கொடுக்கலாம் நம்ம Solvanam வாசகர்களுக்கும் தமிழர்களுக்கும் குவாண்டம் கம்ப்யூட்டிங் பத்தியும். மைக்ரோசாஃப்ட் தற்சமயம் ரொம்ப எல்லாரும் புதுசு அப்படியே ஒரு இது வந்துட்டு இது மாதிரி எதுவுமே கிடையாது அப்படிங்கிறாங்க. பாகுபலி வந்தபோது அந்த மாதிரி அப்படி ஒரு பில்டப் கொடுக்குறாங்க. மயரோனா 1 நாங்க வாயிலேயே கொஞ்சம் உச்சரிக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. முன்னாடியே நம்ம இதை நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். இந்த மாதிரி அதிரடியாக வில்லோ நாங்க இப்போ அமேசான் உடனடியா வாசல் ஆக்குறாங்க. மயரோனா மட்டும் ஏன் இந்த மாதிரி? அவர் வந்துட்டு நிஜமாவே பல்லால தேவரா, பாகுபலியா? என்ன அவர்கிட்ட அப்படி என்ன இருக்கு? கொஞ்சம் ஒரு, அதாவது நம்ம விரிவாக இதுக்குள்ள போறோம், ஆனா வாசகர்களுக்கு ஒரு டீசர் ட்ரெய்லர் கொடுக்க முடியுமா? அதுக்கு முன்னாடி உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்த இவர் பெங்களூர் IISc இந்திய அறிவியல் கழகத்தில் லேசர் ஆராய்ச்சிக்காக முனைவர் பட்டம் பெற்றவர். பிரிட்டன்ல காமன்வெல்த் லீவர் ஹியூம் ஆராய்ச்சியாளராக, போர்ச்சுகல்ல விசிட்டிங் ப்ரொஃபசர் வருகை தரு ஆராய்ச்சியாளராக, ஜப்பான் அரசாங்க அறிவியல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் வரவேற்பு ஆராய்ச்சியாளராக, இந்த மாதிரி இப்போ டொரண்டோல, அதுக்கப்புறமா ஃபோட்டானிக்ஸ் ரிசர்ச் ஆன்டாரியோ ரிசர்ச் ஆய்வுக்கூடத்துல, இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல பணியாற்றியவர். உங்களை பத்தி சொல்லிகிட்டே இருக்கலாம். அவ்வளோ தூரம் நீங்க எங்களோட வந்து இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி ஆழமா விரிவா பேசுறதுக்கு ஒப்புக்கொண்டதற்கு மிகப்பெரிய நன்றி. நீங்க சொல்லுங்க, ஏன் மயரோனா இவ்வளோ பெரிய ஆர்வத்தை உண்டு பண்ணியிருக்கு?
யா, கட்டாயமாக இதை பற்றி பேசலாம் பாலா. என்னென்ன நீங்கள் மயோரானா பற்றி சொன்னீங்க, நீங்கள் வந்து அவர் பாகுபலியா என்ன அப்படின்னு சொன்னீங்க. அவரை பற்றி சில சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. வந்து அவர் வந்து ஒரு பார்ட்டிகல் ஃபிசிசிஸ்ட் வந்து இத்தாலியில் இருந்த பார்ட்டிகல் ஃபிசிசிஸ்ட் வந்து எத்தோரை மயோரானா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சப்பட்டமாமிக் பார்ட்டிகிள்ஸ் பற்றி நிறைய ஆராய்ச்சி செய்திருக்கார். வந்து என்ரிகோ ஃபெர்மி அப்படிங்கிற ஒரு பேர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வந்து நியூக்ளியர் ஃபிசிசிஸ்ட், சப்பட்டாமிக் பார்ட்டிகல் ஃபிசிசிஸ்ட். அவர் வந்து அதில் அந்த உலகத்தில் வந்து அவர் ஒரு பெரிய ஒரு ஒரு தேவர் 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 அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து என்ரிகோ ஃபெர்மி. அவர் சொன்னது படி இந்த மயோரானா வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு விஞ்ஞானி வந்து. இவர் என்னன்னாக்கா ஒரு 1937 வாக்கில், 37 தான் நினைக்கிறேன் வந்து, 37 வாக்கில் வந்து ஒரு கருத்துருவாக்கத்தை வந்து ஒரு கான்செப்ட் ஒன்று வந்து முன் வச்சார் ஃபிசிக்ஸில் வந்து.
அது வந்து மயொரானா பார்ட்டிக்கிள், மயொரானா ஃபெர்மியான்ஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க வந்து. இதெல்லாம் பற்றி ரொம்ப நம்ம டீட்டெயிலாக போக வேண்டாம், என்ன நடக்குது என்னங்கிறத பார்க்கலாம் வந்து. நான் வந்து இந்த மைக்ரோசாஃப்ட் கம்ப்யூட்டர் பற்றி, குவாண்டம் கம்ப்யூட்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கங்கிறத பற்றி பேசும்பொழுது அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம் நம்ம வந்து. இப்போ என்னன்னாக்கா மைக்ரோசாஃப்ட் வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இருக்கும் வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டாங்க. அதாவது என்னன்னாக்கா இவங்க வந்து மயொரானா 1 அப்படின்னு பேரிட்ட அந்த அந்த விஞ்ஞானியுடைய ஞாபகமாக இல்லை அந்த அவருடைய கொள்கைகளை பயன்படுத்தி உருவாக்கின கம்ப்யூட்டருங்கிறதுனால அவருடைய பேரே இதுக்கு சூட்டியிருக்காங்க. மயொரானா 1 என்று பெயரிட்ட ஒரு கணினியை வெளியே குவாண்டம் கம்ப்யூட்டரை நாங்கள் தயாரித்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க வந்து. இதை பற்றின ஒரு ஆய்வு கட்டுரை வந்து முன்னணி அறிவியல் சஞ்சிகை, உலகத்திலேயே ஒரு மிகவும் முக்கியமான அறிவியல் சஞ்சிகையான நேச்சர் அப்படிங்கிற ஒரு சஞ்சிகையில் வெளியானது வந்து. கூடவே அடுத்த ஒரு நாளில் வந்து இப்போ எங்களை மாதிரி ஃபிசிக்ஸில் இருக்கிறவங்கெல்லாம் என்னென்னாக்கா இது வந்து ஒரு ஆய்வு கட்டுரை பப்ளிஷ் பண்ணும்போது அதை நம்மள்ட்டேருந்து வாங்கி அவங்க பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னாக்கா பீர் ரிவ்யூயிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த துறையில் இருக்கிற முன்னணி அறிஞர்களுக்கு வந்து அதை அனுப்புவாங்க. அவங்கெல்லாம் சரி பார்த்து அதுக்கப்புறம் தான் இதுக்கெல்லாம் நாளாகும். இதுக்கெல்லாம் விட சீக்கிரமாகவே விஷயத்தை வெளியில சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டாயம் இருந்தது அப்படின்னாக்க, இல்லை நம்ம பண்ணுறது கரெக்டு தானா அப்படிங்கிறத மற்றவங்களை வச்சுட்டு வெரிஃபை பண்ணிட்டு அப்புறமா பப்ளிஷ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணோம்னாக்க ப்ரீ பிரிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து முன்னாடி அதை ஒரு ஒரு நம்ம இப்போ முன்னோட்டம் வெளியிடுற மாதிரி வந்து அந்த இந்த வழக்கம் உலகத்தில் எப்பயுமே உண்டு. இது வந்து அறிவியல் உலகத்தில் ஆர்கியூ அப்படிங்கிற தளத்தில் வந்து அதை வெளியிட்டாங்க. அது வந்து அது என்ன அதைப்படி என்ன சொல்கிறாங்கன்னாக்க, இது ஒரு ஒரு குவாண்டம் ஒரு சிப்பு கிடையாது வந்து, இதை விரைவிலேயே 1 மில்லியன் ஆக்கிறதுக்கான ஒரு ரோட் மேப் எங்கள்கிட்ட இருக்கு, இதை எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறது வந்து இந்த இடம்தான் வந்து ரொம்ப பரபரப்பானது. ஏன்னா எனக்கு தெரியும், நான் வந்து கும்பகோணம், நான் வந்து இங்கே டொராண்டோவில் வந்து டொராண்டோ பல்கலைக்கழகத்தில் வேலை செய்யும்பொழுது எங்கள்கிட்ட 2 மாணவர்கள் வந்தாங்க வந்து, திங்க் 2016 நினைக்கிறேன் வந்து. 2 பேர் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டர் கம்பெனி ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. துடிப்பான இளைஞர்கள் அவர்கள் 2 பேரும் ஆரம்பித்த கம்பெனி வந்து இன்னிய தேதிக்கு வந்து உலகத்திலேயே வந்து ஒரு தலை 10 நிறுவனங்களில் ஒன்றா இருக்குது ஜனாடு கம்ப்யூட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுடைய வளர்ச்சியை நான் வந்து பக்கத்துலேருந்து பார்க்குறேன் அப்படிங்கிறதுனால எனக்கு இந்த குவாண்டம் உலகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் தெரியும் வந்து. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷ நிறுவனத்துக்கு பிறகு, அதுக்கு முன்னாடி சில வருஷம் ஆராய்ச்சிகளுக்கெல்லாம் முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷ ஆராய்ச்சிகளுக்கு பிறகு இப்போ சொல்லியிருக்கிறது என்னன்னாக்க, கிட்டத்தட்ட ஒரு 32 பிட்டு கம்ப்யூட்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஆனால் மைக்ரோசாஃப்ட் திடுதிப்புன்னு வந்து 1 மில்லியன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து பரபரப்பை உண்டாக்கியிருக்கு. ஓகே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, இந்த குவாண்டம் கம்ப்யூட்டரோட ஆதார இது வந்து கியூபிட் அப்படின்னு சொல்லுவாங்க வந்து. கியூபிட்டுங்கிறது வந்து ஒரு அலகு. அது வந்து இதெல்லாம் பற்றி விரிவாக அப்புறம் பின்னாடி பார்க்கலாம் நம்ம வந்து. இந்த கியூபிட் அலகை உருவாக்குறது வந்து ஓரளவுக்கு இப்போது வந்து எல்லாம் நிறைய பேருக்கு புரிஞ்சு போச்சு எப்படி பண்ணலாம் என்னங்கிறதெல்லாம். இதுக்கு நிறையா மெத்தடெல்லாம் இருக்குது. இதை சூப்பர் கம்ப்யூட்டர் பயன்படுத்தி பண்ணுறாங்க, இது ஸ்குவீஸ்டு ஸ்டேட் ஆஃப் லைட் அப்படிங்கிறத பயன்படுத்தி பண்ணுறாங்க, ட்ராப்டு எலக்ட்ரான் அப்படிங்கிற மெத்தடை பயன்படுத்தி பண்ணுறாங்க. கடைசியில் எது ஜெயிக்குங்கிறது வந்து எந்த குதிரை நல்லா ஓடுங்கிறது வந்து பின்னாடி தான் தெரியும் அது வந்து. ஆனால் இப்போதைக்கு என்னன்னாக்கா எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க பல பல இதில் வந்து. ஆனால் இது பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு ஒரு கியூபிட் எப்படி பண்ணுறதுங்கிற அதோட சூட்சமம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு வந்து. ஆனால் இப்போ என்னன்னாக்க பல கியூபிட்டாக இதை பெருக்கணும் வந்து. பெருக்கினா தான் வந்து நம்ம இது ப்ராப்பராக யூஸ் பண்ணி Computing பண்ண முடியும். அதில் சிக்கல் வருது வந்து. ஓகே, இதெல்லாம் பற்றி பின்னாடி பார்க்கலாம் நம்ம வந்து. இப்போ வந்து இந்த எனக்கு வந்து ஆஸ் எ ஃபிசிசிஸ்டாக வந்து மைக்ரோசாஃப்ட் சொன்னதில் வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னாக்க, இந்த மயோரானா அப்படிங்கிறவர் சொன்ன அந்த கருத்துருவாக்கம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, 1937 வாக்கில் வந்து இன்னிய தேதி வரைக்கும் அதை வந்து சோதனை மூலமாக யாருமே நிரூபிக்கலை வந்து. அந்த மயோரானா பார்ட்டிக்கிளை வந்து சோதனை மூலமாக வந்து சரியாக யாருமே உருவாக்கலை வந்து. நிறைய பேர் முயற்சி செய்கிறாங்க வந்து, எல்லாருமே வந்து பல முன்னணி அறிவியல் கூடங்கள், பல்கலைக்கழகங்கள் எல்லா இடத்துலையும் ஆய்வுகள் நடக்கின்றன. ஆனால் வந்து இது ஒன்றும் சரியாக பண்ணலை. இது வந்து மைக்ரோசாஃப்ட் வந்து பண்ணிட்டாங்களோ அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்திருக்கு வந்து. ஆர்வத்தோட கூடவே வந்து எல்லா ஃபிசிசிஸ்ட்டுக்கும் எல்லா சயின்டிஸ்ட்டுக்கும் யூஸ்வலாக என்னன்னாக்க எந்த ஒரு கண்டுபிடிப்பு வந்தாலும் ஒரு ஸ்கெப்டிசிசம் ஒன்று வரும் வந்து எங்களுக்கு வந்து. அது சரிதானா, அவங்க சொல்கிறதெல்லாம் சரிதானா, அவங்க கிளைம் பண்ணுறதெல்லாம் உண்மைதானா, அதுக்கான சோதனை தரவுகள்லாம் அவங்கள்ட்ட இருக்கா இப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் பார்ப்போம். நாங்கள் வந்து அப்படி பார்த்தாக்க இதோட கூடவே வந்து இது வந்து சரியில்லை, அவங்க வந்து ரீல் விடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியும் கூடவே வந்துட்டு இருக்கு வந்து. காரணம் என்னன்னாக்க, ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 8 வருஷத்துக்கு 2018 நினைக்கிறேன் வந்து, ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி மைக்ரோசாஃப்ட் நேரடியாக இல்லாமல் மைக்ரோசாஃப்ட் பணம் கொடுத்து டெல்ஃப்ட் யூனிவர்சிட்டி, அப்புறம் யூஎஸ்ல சில யூனிவர்சிட்டி இவங்கெல்லாம் சேர்ந்த ஒரு கன்சோர்ட்டியம் மாதிரி அமைச்சு இதில் வந்து இந்த மயோரானா பார்ட்டிகிள் கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இதே நேச்சரில் அவங்க ஒரு பேப்பர் ஒன்று பப்ளிஷ் பண்ணாங்க. பப்ளிஷ் பண்ண உடனே வழக்கம் போல் இதே மாதிரி வந்து சஸ்பிஷன் வந்தது. எல்லா ஃபிசிசிஸ்ட்டும் இதை துரத்தினாங்க. எல்லாரும் துரத்திட்டு கடைசியில் என்ன ஆச்சுன்னாக்க, இல்லை இல்லை அவங்க சோதனையாக முறையில் சொன்னதெல்லாம் வந்து சரியில்லை, அதில் இடத்துல நிறைய இடத்துல பிழை இருக்குது வந்து, இவங்களுடைய தரவெல்லாம் சரியில்லை, இது வந்து மயோரானா பார்ட்டிகிள் இல்லை அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாங்க வந்து. அதனால என்ன ஆச்சுன்னாக்கா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி 2021 வந்து மைக்ரோசாஃப்டோட பணம் கொடுத்து அவங்க உருவாக்கின இந்த கன்சோர்ட்டியம் அந்த பேப்பரை வந்து திருப்பி வாங்கிக்கிட்டாங்க வந்து. இப்போ வந்து திருப்பி வந்து மிகுந்த பரபரப்பாக, அதாவது என்னக்கா சத்யா நாடெல்லாவே வந்து வெளியில வந்து சொல்லியிருக்காரு வந்து நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து.
இந்த மாதிரி இருக்கும்போது நிஜமாவே பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது. இது என்னன்னாக்க, எந்த ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டர் பண்ணணும்னாலும் கொஞ்சம் ஃபிசிக்ஸ் பார்க்கலாம். இதில் வந்து எந்த ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டர் பண்ணணும்னாலும் இதுக்கு வந்து ஒன்று அதாவது தகவலை சேர்த்து வைக்கிற ஒரு யூனிட் வேணும் நமக்கு வந்து. அதுக்கப்புறம் அந்த தகவலை வச்சு Computing பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த தகவலை வந்து வாசித்து வெளியில் எடுக்கணும் வந்து. கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப ரொம்ப சுருக்கமாக சொல்லலாம் வந்து. இது என்னன்னாக்கா, இந்த தகவலை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, நானோ வயர்ஸ் அப்படின்னு சொல்லி கூட நானோ கம்பிகளில் உருவாக்குறாங்க வந்து. இந்த நானோ கம்ப்யூட்டரோட ரெண்டு பக்கமும் இவங்க வந்து குவாண்டம் டாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குவாண்டம் பொட்டு அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லலாம். அதை வந்து இந்த குவாண்டம் பொட்டு அப்படிங்கிற விஷய ஒரு மெட்டீரியலை பயன்படுத்துகிறாங்க. இந்த மெட்டீரியல் வந்து ஒரு கதவு மாதிரி செயல்படும் வந்து. இதை திறக்கலாம், மூடலாம். இதை வந்து இதை திறந்து எலக்ட்ரானை உள்ளே விட்டுட்டு மூடிடலாம். அதை வந்து இந்த நானோ ஒயர் மேலே வந்து இந்த எலக்ட்ரான் வந்து உட்காந்துக்கும் வந்து. அந்த மாதிரி உட்காரும் பொழுது ஒற்றைப்படையாக உட்காந்தது, இரட்டைப்படையாக உட்காந்தது அப்படின்னாக்கா அது ஜீரோ ஸ்டேட் அப்படிம்பாங்க வந்து. ஓகே, ஒற்றைப்படையாக உட்காந்தாக்கா அது ஒன் ஸ்டேட் அப்படிம்பாங்க வந்து. இதுதான் வந்து இந்த 1 0 வச்சு தகவலை வந்து உள்ளே பிடிக்கிற விஷயம் அது வந்து. ஓகே, இதை பிடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னாக்க, இதுலேருந்து நம்ம தகவலை வாசித்து எடுக்கணும் இல்லையா வந்து. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை குவாண்டம் உலகத்தில். ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னாக்க, இந்த தகவலை வந்து உருப்படியாக வாசித்து எடுக்கிறது. நான் முன்னாடியே சொன்னேன் வந்து ஒரு தடவை வந்து உங்கள்கிட்ட பேசும்போது, இந்த சூப்பர் பொசிஷன் ஸ்டேட் அப்படிங்கிற கலவை நிலையில தான் இதெல்லாமே எப்பொழுதுமே இருக்கும் வந்து. வாசிக்கும் பொழுது தான் அது 1 0 அப்படிங்கிறது வந்து தீர்மானமாகும் வந்து. ஆனால் என்ன ஆகுனாக்க, இப்போ சூழலில் இருக்கிற நாய்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இரைச்சல்கள் வந்து. இரைச்சல்கள்னாக்க சவுண்டு சத்தம் கிடையாது. இப்போ காஸ்மிக் ரேடியேஷன் வரும். ஓகே, ஹீட் இருக்குது, ஹீட் வரும்போது ஆட்டம்ஸ் எல்லாம் வந்து வைப்ரேட் ஆகும் வந்து. இந்த மாதிரிலாம் ஆகும்போது இதுவே வந்து அதை பாதிக்கும் வந்து. அதை ஒரு நிலைக்கு, ஒரு தவறான ஒரு நிலைக்கு தள்ளிட முடியும் அதால் வந்து. ஓகே, இது வந்து எரர் அப்படிம்பாங்க வந்து, பிட் எரர் அப்படின்னு வந்து சொல்கிற மாதிரி இது வந்து பிட் எரர் வந்து பிட் ராட் அப்படின்னு சொல்லுவாங்க சில சமயத்தில் வந்து. அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இதில் வரும் வந்து. இதை வந்து சூழல்லேருந்து காப்பாற்ற வேண்டியது ஒரு பெரிய விஷயம் வந்து. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க பெரும்பாலான குவாண்டம் சிப்பெல்லாம் பண்ணுறவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னாக்க, ரொம்ப அல்ட்ரா ஹை மேக்னெட்டிக் ஃபீல்டை வச்சு அதை உள்ளுக்குள்ளே வந்து நெருக்கமாக பிடிப்பாங்க வந்து. அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து 10 டெஸ்லாக்கு மேலே இருக்கிற மாதிரி. இல்லாட்டினாக்கா வந்து அதோட கூடவே வந்து ultra low temperature, cryogenic temperature அப்படின்னு சொல்லுவாங்க, அதி உறை வெப்பநிலை அப்படிங்கிறது வந்து. அது வந்து -272 செல்சியஸ் கெல்வினுக்கு கீழே போகிற நிலையில் லிக்விட் ஹீலியம் பயன்படுத்தி அந்த மாதிரி ஒரு ஒரு குளிர் நிலையில் ஒரு அடர்ந்த காந்தத்துக்குள்ள லேசரை பயன்படுத்தி ட்ராப் பண்ணி இப்படி தான் வந்து அந்த தகவலை வந்து உள்ளே பாதுகாக்க முடியும் அவங்களால வந்து. இதை பாதுகாக்க இந்த விஷயத்தை தான் வந்து நிறைய நிறைய கம்பெனிகள் வந்து வெவ்வேறு விதமாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மைக்ரோசாஃப்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்கா, இந்த நானோ ஒயரை வச்சு இதில் எலக்ட்ரானை பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா நான் வந்து 1 0 அப்படின்னு சொல்லிட்டு, இதை வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல தான் மயோரானா பார்ட்டிகிள் வருது வந்து. இவங்க வந்து இந்த மயோரானா பார்ட்டிகிள் அப்படிங்கிற சொல்கிற மெத்தட் இதை வந்து ஒரு வஸ்துவை இதை வந்து உள்ள செலுத்துறாங்க. அதை வந்து அது என்னன்னாக்க இந்த நானோ ஒயரை வந்து அப்படி ரெண்டு தூண் மாதிரி தூக்கி பிடிக்குது, அப்படி வந்து தூக்கி பிடிக்குது. இதில் ஒரு விஷயம் என்னன்னாக்க இந்த மயோரானா பார்ட்டிகிள்ங்கிறது வந்து அதே இப்போ வந்து இப்போ அணுக்கரு உலகில் வந்து எதிர்த்துகள் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள் வந்து. எலக்ட்ரான் அப்படின்னாக்கா பாசிட்ரான் அப்படின்னு ஒரு எதிர்த்துகள் இருக்குது. அதுக்கு வந்து ரெண்டுக்கும் ஒரே மாசு, வெவ்வேறு சார்ஜ் வந்து. ஓகே, இதே மாதிரி இந்த மயோரானா பார்ட்டிகிள் வந்து தனக்குத்தானே எதிர்த்துகள் அது வந்து. ஓகே, அதனால வந்து இந்த ரெண்டு தூணில் நீங்கள் ஒரு தூணை வந்து இப்போ நாய்ஸ் வந்து இதை வந்து அடிச்சு கீழே தள்ளிடுதுன்னு வச்சுங்க, இந்த தூணால அதை திருப்பி உருவாக்க முடியும் அதை வந்து. ஓகே, இதுதான் அந்த இரைச்சல்லேருந்து அதை காப்பாற்றி எரர் வராமல் காப்பாற்றுறதுக்கு பயன்படுது வந்து. இதுதான் வந்து மைக்ரோசாஃப்ட் பண்ணியிருக்கிறா அல்லது பண்ணியிருக்கிறதா சொல்கிறதோட ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான ஃபிசிக்ஸ் விஷயம் இது வந்து. இந்த மாதிரி தன்னைத்தானே திருத்தி கொள்ள, சுயமாக திருத்தி கொள்ளும் முறை இந்த மயோரானா பார்ட்டிகிள் அப்படிங்கிற மெத்தடில் இவங்களால சாத்தியமாகுது அது வந்து. ஓகே, ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னாக்க உடனே வந்த அறிவியல் இது வந்து கேள்விகள் எல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னாக்க, இல்லை இல்லை இவங்க சொன்னது இன்னும் சரியில்லை, இது வந்து மயோரானா பார்ட்டிகிள் கிடையாது, வந்து கிட்டத்தட்ட வருது ஆனால் இது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க வந்து. இதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம். நடந்தால் நல்லா தான் இருக்கும் வந்து. ஒரு படத்தில் வந்து ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்க, எனக்கு தெரியல வந்து, கடவுள் இருக்கா இல்லையா அப்படின்னா கடவுள் இருந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து எங்களுக்கு ஃபிசிசிஸ்டாக இதை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்க நடந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். மயோரானா பார்ட்டிகிள் அப்படிங்கிறது வந்து தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்வது, எரர் கரெக்ஷன், இதெல்லாம் இதில் சாத்தியமாகும் இதில் வந்து. ஆனால் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறது வந்து கேள்வி வந்து இன்னும் தொக்கி நிற்குது வந்து. இதுக்குள்ளே வந்து இன்னும் பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. பார்ப்போம் நம்ம வந்து சுவாரஸ்யமான விஷயங்கள். குவாசை பார்ட்டிகிள் அப்படின்னு சொல்லுவாங்க வந்து, மயோரானா பார்ட்டிகிள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் பற்றி கூட நிறையா பேசலாம் நம்ம வந்து. ஓகே, எலக்ட்ரான் போது ஹோல் அப்படின்னாக்கா என்னங்கிறது இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பற்றி பேசலாம். ஃபிசிக்ஸில் சுவாரஸ்யமாக பேசுகிறதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது. பட் கூடவே வந்து இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது வந்து ஃபண்டமெண்டலாக Computing, தகவல் பரிமாற்றம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து அடிப்படையில் மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படிங்கிறதுனால நிறைய பேசுவோம் நம்ம இதை பற்றி.
ரொம்ப மிக்க நன்றி வெங்கட். ஆழமா போயிருந்தீங்க, அதே சமயம் புரியுற மாதிரியும் அழகா சொன்னீங்க. அது பேர் என்ன, ஒரு எளிமைப்படுத்தலும் இருக்கு, அதே சமயம் விரிவை தேடிய பயணமும் இருக்கு. மிக்க நன்றி. தொடர்ச்சியா நம்ம பேசணும் இதை பத்தி. எனக்கு இதை நீங்க சொல்ல சொல்ல இதை பத்தி பல்வேறு கேள்விகள்லாம் வருது, அச்சமும் வருது. திடீர்னு இன்விசிபிள் மேன் மாதிரி இல்ல, இந்த மாதிரி ஒரு மாபெரும் சக்தி மனிதர்கிட்ட கிடைச்சா நீங்க ஒரு முன்னோட்டத்துல பயோ லைஃப், பயோ சயின்சஸ் பத்தியும் சொல்லியிருந்தீங்க. மனிதன் கிட்டக்க இவ்வளவு பெரிய சக்தி கிடைத்து அவர் என்னெல்லாம் உருவாக்க போறாங்கிற பயமும் இருக்கு. அதை பத்தி எல்லாமும் நம்ம அலசுவோம். மிக்க நன்றி. நம்ம விரிவாக இதை பத்தி பேசுவோம்.
கட்டாயம் பாலா.